வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலான தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த ஆடி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் நுழைவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கண்டிப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சூரியன் மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாம் இடத்தில் அபாரமான வளர்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் வக்ரம் பெறுகிறார். இந்த ஆடி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் குருபகவான் உள்பட பல கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெள்ளத்தெளிவாக துல்லியமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பெருங்கொண்ட சுபகிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் ராசியின் அதிபதியான சனி ஆட்சிபலம் பெற்று வக்ரம் பெற்று இந்த ஆடி மாதம் முழுவதும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் வக்ரநிலையில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு.
இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்பு இருந்து கொண்டிருக்கின்ற போது மகாலட்சுமி தேவியாரின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை வலுவாக உறுதி செய்கிறார்கள். எனவே பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டயோக பல சிறப்பான சுப நிகழ்வுகளை எளிதாக நீங்கள் சந்திக்கலாம். என்பது மட்டுமில்லாமல் சுப நிகழ்வுகளுக்கான காரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக வெற்றிகரமாக அமைவதற்கான யோகங்களும் ஏற்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பணவரவு, பணப்புழக்கங்கள், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் போன்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் அனுசரணையும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான யோகங்களை குருவினுடைய அமைப்பு மற்றும் செவ்வாய் குருவின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய குருமங்கல யோகம் மிகவும் பலமாக உறுதி செய்கின்றன. மேலும் குருபகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பல்வேறு இடங்களை தன்னுடைய சுபபார்வையால் பலப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ராசிக்கு எட்டாமிடத்தை பார்ப்பதால் எட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குழப்பமான மனநிலை, தெளிவு இல்லாத செயல்பாடுகள், தடுமாற்றங்கள் போன்றவற்றை நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் குரு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் தோஷமற்ற கிரகமான குருவின் பார்வையால் முற்றிலுமாக விலகுகிறது. இது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் குடும்ப வருமானங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. நீங்கள் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை நிறைந்து இனிதாக அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானின் கட்டுப்பாட்டில் வியாபாரத்துறை தொழில்துறை இருப்பதால் அவர் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரம் பெற்றிருப்பதால் பல்வேறு விதங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் மிகவும் சிறப்பாக அமைகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த அதிரடியான மாற்றங்கள் நிரந்தரமான முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. நீங்கள் எதிர்பாராத மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை யோகங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு எல்லாம் நல்ல தீர்வு கிடைத்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வளர்ச்சிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உண்டு.
பங்குதாரர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான ஆதாயங்களும் லாபங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை பல கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்தவிதமான அதாவது சிறிய பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பணியாக இருந்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அவற்றில் காரிய வெற்றிகளை பெற்று பலன்களை அனுபவிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு நன்கு யோசித்து செய்யக்கூடிய யோகங்கள் வலுவாக கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தவிர்க்கப்பட்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத புதிய சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்கள் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் சுக்கிரன் வந்திருப்பதால் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு ஆபரண சேர்க்கைகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய திட்டங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பொது வாழ்க்கையிலிருப்பவர்கள் நிதானத்துடன் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையாண்டாலும் அவற்றை சிறப்பாக செய்வது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது என்பதை சந்திரனும் உறுதி செய்கிறார். ஏனெனில் சந்திர பகவான் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடித்து மனநிம்மதியை பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. என்றாலும் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் வக்ரநிலையிலிருக்கிறார். இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. புதன் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகளின் பலம் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உணர்ச்சிவசப்பட்டு தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே பொறுமையாகவும் நிதானத்துடனும் எந்தவிதமான காரியங்களையும் கையாளுதல் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த கல்வி சார்ந்த பணிகளிலும் மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். மாமன் மைத்துனர் வழியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே உறவுகளை கையாளும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும்.
மேலும் ராகு கேதுக்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக அமைந்துள்ளது என்றாலும் இந்த நிழல் கிரகங்களான ராகுகேதுக்கள் தங்களுடைய பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்து விட்டதால் அவர்களால் அதிக பாதிப்புகள் இருக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்களால் உங்களுக்கு எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. இந்த ஆடி மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அமாவாசை தினத்தன்று பித்ருக்களின் வழிபாட்டை முன்னோர்களின் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். மேலும் ஆடிப்பெருக்கன்று மிகப்பெரிய அளவிலான புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவற்றில் பன்மடங்கு உயர்வு பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த ஆடி மாதம் சிறப்பாக அமைய வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.